ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், மேலே தள்ளிடாதீங்க. அந்த காலத்து பெண்களுக்கும் இந்த காலத்து பெண்களுக்கும் உள்ள வித்தியாசத்தை நான் சொல்றேன். ரொம்ப போக வேண்டாமே, புருஷன் முன்னாடியே அந்த டாபிக் தான், சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், என்னோட அறிவுக்கு எட்டின வரைக்கும் நான் சொல்றேன். அந்த காலத்து பெண்கள்னா 80s kids, 90s kids, 60s, 70s அந்த மாதிரி கிட்ஸ். அவங்க எல்லாம் புருஷன் வேலைக்கு போனா எப்படா வீட்டுக்கு வருவாருன்னு சொல்லி வாசப்படியிலேயே காத்துட்டு இருந்த காலம் அந்த காலம். புருஷனுக்காக காத்துட்டு இருந்த காலம். தலைவாரி பூ வச்சு, பொட்டு வச்சு, புது ட்ரெஸ் போட்டு, புது ட்ரெஸ்ஸோ இருக்கிற ட்ரெஸ்ஸோ போட்டு. ஆனா இந்த காலத்து பெண்கள், ஒரு சில பெண்கள் மட்டும்தான், புருஷன் எப்படா வேலைக்கு போவாரு, நமக்கு பிடிச்ச காதலனை வீட்டுக்குள்ள கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லி இப்ப இருக்கிற பெண்கள் வந்து, எல்லா பெண்களும் கிடையாது, அந்த மாதிரி தப்பு பண்ற பெண்களுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி காலம் மாறி போச்சு. எதுக்கு இதை சொல்றேன்னா, ஒரு முக்கியமான பதிவுங்க. என்னடா முக்கியமான பதிவு முக்கியமான பதிவுன்னு சொல்ல மாட்டேங்கிறேன்னு பார்க்காதீங்க. ஒருத்தி என்ன பண்ணியிருக்கா, கள்ள காதலுக்கோசரம் தன்னோட புருஷனை கொன்னு கம்பி வேலி இருக்கு பார்த்தீங்களா, அந்த கம்பி வேலியிலேயே அவனை எப்படி கொன்னா எது கொன்னான்னு தெரியல. நான் பேப்பர்ல படிச்ச நியூஸ் இது, உண்மையான நியூஸ். எப்படி கொன்னா எது கொன்னான்னு அதை நான் படிக்கல, மேலோட்டமா படிச்சது. கொன்னு கம்பி வேலியில, இந்த கம்பி வேலி கிழு வேலின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த கம்பி வேலியில சுத்தி அவனை கொண்டு போய் தண்ணி நிறைய இருக்கிற கிணத்துல கொண்டு போய் உள்ள போட்டா. ஏன்னா அந்த கம்பி வேலி இரும்போட சேர்த்து உள்ள போகும்போது வேற மாதிரி செத்து போனா மேல மிதந்து வந்துடும் இல்லையா, வெயிட்டு உள்ள போனா காத்து வெளியே போனா வெளியே வந்துடும். ஒரு 2 நாள் 3 நாள் இது வெளியிலே வரக்கூடாதுன்னு சொல்லி கம்பி வேலியில சுத்தி கூட ஒரு கல்லை வச்சு, கல்லை நடுவுல வச்சு கம்பி வேலியில சுத்தி சினிமால பண்ற மாதிரியே பண்ணி தண்ணி கிணத்துக்குள்ள போட்டுட்டான். போட்டுட்டு அந்த ஊரை விட்டு வேற ஊர் போய் 2 ஊர் தள்ளி போய் தனக்கு பிடிச்ச கள்ளக்காதலனோட இவன் தான் புருஷன் சொல்லிட்டு அங்க இருந்திருக்கிறா. கிட்டத்தட்ட 13 வருஷமா தன்னோட கள்ளக்காதலனோட இவன் தான் புருஷன் சொல்லி அங்க இருக்கிற ஊர் சனத்தை பூரா நம்ப வச்சுட்டு அங்க இருந்திருக்கிறா. அப்புறம் ஒரு அந்த கிணத்தை ஏதோ ஒரு வேலையாவோ இல்லை கிணத்து பக்கத்துல ஏதோ ஒரு வேலையா இருக்கு, அந்த கிணத்தை மூட வேண்டிய அவசியம் வந்துச்சுன்னு சொல்லி மூடினாங்களோ திறந்தாங்களோ தெரியல. அந்த கிணத்துக்குள்ள இருந்து வெளியில வருதான், கம்பி வேலியில நடுவுல கல்லை வச்சு கட்டி கம்பி வேலியை வச்சு சுத்தி, கம்பி வேலின்னா எனக்கு கீழே எனக்கு சொல்லுங்க, அந்த கம்பி வேலி எனக்கு சொல்ல தெரியல, முள்ளு முள்ளா இருக்கு இல்லையா, அதை வச்சு கட்டி உள்ள போட்டுருக்கா. இப்படி எல்லாம ஒருத்தனை கொன்னு அந்த இன்னொரு ஆம்பளைக்கோசரம் கொல்ற அளவுக்கு துணிவாங்க பொம்பளைங்க. அப்படியே கதை கதையா கேட்கும்போது அப்படியே சுக்கு நூறா போயிட மாட்டேங்குது மாண்டை. இப்படி எல்லாம தன்னோட தாலி கட்டின புருஷன்கிட்ட இல்லாத மத்தவங்க கிட்ட கிடைக்க போகுது. ஏன் இப்படி முட்டாள்தனமா நடந்துக்கிறாங்க ஒரு சில பெண்கள் மட்டும்? இதுக்கு ஆண்கள் மட்டும் இல்ல, ஆண்களும் செய்யறாங்க, பெண்களும் செய்யறாங்க. இது பெண்கள் வந்து ரொம்ப துணிஞ்சு செய்யறாங்க. தன்னோட ஆசைக்காக எந்த லெவலுக்கு எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணாலும் போற அளவுக்கு வந்துட்டாங்க. நாடு ரொம்ப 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 சூப்பரா மாறப்போகுது. அமெரிக்கா சிட்டிசன் மாதிரி மாறப்போகுது. பெண்கள் எல்லாம்.